அப்படியே அடிச்சு கொலை பண்ணிட்டு வந்து அவன் உள்ள உக்காந்துக்குவான். நாங்களும் வெளியே நின்று வேடிக்கை பார்க்கணும். வர சொல்லுங்க வெளியே. வெளியே வர சொல்லுங்க. எங்களை வந்து அதே மாதிரி வந்து
அவனை வெளியே வர சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாருமே அந்த அக்யூஸ்டை வெளியே வர சொல்லுங்க. பேர் போட்டு பிடிக்காம.
கடந்த 21ஆம் தேதி அதிகாலை 4 மணி அளவில் கிருஷ்ணகிரி அடுத்த குருபரப்பள்ளி அருகே எண்ணேக்கோள்புதூர் தென்பெண்ணையாற்று மேம்பாலம் அருகே இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி 40 வயது மிக்க ஆண் ஒருவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதாக குருபரப்பள்ளி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற குருபரப்பள்ளி போலீசார் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தவரை அப்பகுதி மக்கள் உதவியுடன் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் விபத்தில் சிக்கியவர் அதே பகுதியைச் சேர்ந்த ரகுபதி என்பது தெரிய வந்தது. ரகுபதியின் மனைவி சந்திரா போலீசாரிடம் அளித்த புகாரின் பேரில் விபத்து வழக்காக பதியப்பட்டது. இதற்கிடையில் தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரகுபதி கடந்த 23ஆம் தேதி மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தை இதுவரை ஏன் கண்டுபிடிக்கவில்லை என ரகுபதியின் உறவினரான நாகராஜ் உள்ளிட்டோர் போலீசாரிடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு போலீசார் காரை கண்டுபிடித்து விட்டோம், பந்தாரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரனுக்கு சொந்தமான காரை ஒட்டையனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவர்தான் எடுத்து சென்றுள்ளார், காரையும் பறிமுதல் செய்துவிட்டோம் என கூறியுள்ளனர். ராஜாவா? அவன் இறந்த ரகுபதியின் மச்சான்தான். அவனுக்கும் ரகுபதிக்கும் பணம் சம்பந்தமாக ஏற்கனவே பிரச்சனை இருந்தது. ராஜா மீது எங்களுக்கு சந்தேகம் உள்ளது, அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி 24ஆம் தேதி காலை நாகராஜ் தலைமையில் உறவினர்கள் 30க்கும் மேற்பட்டோர் குருபரப்பள்ளி காவல் நிலையம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு ஆதாரம். அப்படியே அடிச்சு கொலை பண்ணிட்டு வந்து அவன் உள்ள உக்காந்துக்குவான். நாங்களும் வெளியே நின்று வேடிக்கை பார்க்கணும். வர சொல்லுங்க வெளியே. வெளியே வர சொல்லுங்க. எங்களை வந்து அதே மாதிரி வந்து சரியா போச்சு.
சரியில்லைங்களா?
விடு சத்துங்க.
இது ஒரு நிமிஷம் அவரு.
அந்த அக்யூஸ்டை வெளியே வர சொல்லுங்க. பேர் போட்டு பிடிக்காம அவனை வெளியே வர சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
தகவல் அறிந்து வந்த கிருஷ்ணகிரி டிஎஸ்பி முரளி தலைமையிலான போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேசி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்தில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளிக்க கூறியதை அடுத்து உறவினரான நாகராஜிடம் புகாரை பெற்று விசாரணையை துவக்கினார். இதனால் ரகுபதியின் மனைவி சந்திராவின் உடன்பிறந்த தம்பியான ராஜாவை பிடித்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் வெளியான தகவல்கள் போலீசாரையே திக்குமுக்காட வைத்துள்ளது. கிருஷ்ணகிரி அடுத்த குருபரப்பள்ளி அருகே உள்ள எண்ணெய்கோள்புதூர் பகுதியைச் சேர்ந்த சமையல் மாஸ்டரான ரகுபதிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்திராவுக்கும் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 மகள்கள் ஒரு மகன் இருக்கிறார்கள். சந்திராவின் தம்பியான ராஜா திருமணமாகி மனைவி ஊரான சூளகிரி அடுத்த ஒட்டையனூரில் தங்கி டிரைவர் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் அக்கா சந்திராவிடம் பேசிய தம்பி ராஜா பிசினஸ் செய்ய பணம் வேண்டும் எனவும் அதேபோல கார் ஒன்றும் ஈச்ச வாகனம் ஒன்றும் வேண்டும் எனவும் தனது பெயரில் லோன் தர மறுக்கிறார்கள். அதனால் மாமாவிடம் பேசி லோன் மட்டும் வாங்கி தந்தால் கடனை நானே மாத மாதம் சரியாக கட்டிவிடுவேன் எனவும் கூறியுள்ளார். பின்னர் சந்திராவும் தனது கணவர் ரகுபதி பெயரில் உள்ள வீடு ஒன்றை சேல் அக்ரிமெண்ட் போட்டு அதன் மூலம் ஓசூரில் உள்ள முத்தூட் வங்கியில் 38 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தம்பி ராஜாவுக்கு கொடுத்துள்ளார். அதேபோல ரகுபதி பெயரிலேயே சேலத்தில் உள்ள HDFC வங்கியில் 20 லட்சம் ரூபாய் லோன் போட்டு புதிய இன்னோவா கார் ஒன்றும், மேலும் கோட்டக் மஹிந்திரா வங்கியில் 18 லட்சம் ரூபாய் லோன் போட்டு ஈச்ச வாகனம் ஒன்றையும் ரகுபதி பெயரிலேயே பதிவு செய்து ராஜாவிற்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் கடனை அக்காவின் கணவரான ரகுபதி பெயரிலேயே ராஜா வாங்கியுள்ளார். இவை அனைத்தையும் வாங்கிய ராஜா தவணை கட்டாமல் தனது சுயரூபத்தை காட்டத் தொடங்கியுள்ளார். மேலும் வங்கி ஊழியர்கள் ரகுபதிக்கு போன் செய்து பணத்தை கட்ட கூறியுள்ளனர். இதனால் ரகுபதிக்கும் மனைவி சந்திராவுக்கும் அடிக்கடி இது தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் தவணைத் தொகை கட்டும் போதெல்லாம் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்படுவதால் சந்திரா தனது தம்பி ராஜாவை அழைத்து, இதற்கு ஒரு முடிவு கட்டு, என்னால் தாங்க முடியல, இவன் கூட வாழவே முடியல, தினமும் குடிச்சிட்டு வந்து இங்க லோன் பிரச்சனையையே பேசுறான் என ஆவேசமாக கூறியுள்ளார். அதற்கு ராஜா, உன் புருஷன் இருந்தாதானே லோன் கொடுத்தவங்க கேட்பாங்க, அவன் இல்லைன்னா லோனையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உன் புருஷன் ஏதாவது ஒரு விபத்துல இறந்துட்டா இன்சூரன்ஸ் பணமும் வரும், அதனால உன் புருஷனை காலி பண்ணிடலாம் என கூறி ராஜா நீ சந்தோஷமா இரு, நான் பாத்துக்கிறேன் என கூறி சென்றுள்ளார். தான் போட்ட திட்டத்தின்படி ராஜா கடந்த 20ஆம் தேதி மது அருந்துவிட்டு பந்தாரப்பள்ளியை சேர்ந்த தொழில் நண்பரான ராமச்சந்திரனிடம் சென்று உன்னுடைய காரை கொடு, ஊருக்கு சென்றுவிட்டு காலையில் வந்து கொடுத்து விடுகிறேன் என கூறி காரை எடுத்து சென்றுள்ளார். பின்னர் தனது மற்றொரு அக்காவான மல்லிகாவின் மருமகனான சாப்பர்த்தி பகுதியைச் சேர்ந்த சரத்குமாருக்கு போன் செய்து எங்கு இருக்கிறாய், வா சரக்கடிக்க போகலாம் என கூறி அழைத்திருக்கிறார். கிருஷ்ணகிரி டோல்கேட் அருகே சரத்குமார் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு ராஜா வந்த காரில் சரத்குமாரை அழைத்துக் கொண்டு பெத்தாளப்பள்ளி பகுதிக்கு சென்று மது அருந்தி இருக்கிறார்கள். பின்னர் பாஞ்சாலியூர் பகுதிக்கு சென்று அங்கும் மது அருந்தி இருக்கிறார்கள். போதையில் சோகமாக பேசுவது போல பேசிய ராஜா, அக்கா சந்திராவை மாமா ரகுபதி தினமும் அடித்து துன்புறுத்தி டார்ச்சர் செய்கிறான், அதனால் ரகுபதியை காரை ஏற்றி கொலை செய்து விடலாம், நீயும் வா என துணைக்கு சரத்குமாரை அழைத்திருக்கிறார். நீ துணைக்கு வந்தால் உனக்கு இருக்கும் 7 லட்சம் ரூபாய் கடனையும் அடைத்து விடலாம், அது மட்டுமல்லாமல் எங்க மாமா இறந்த பின்பு வரும் இன்சூரன்ஸ் பணத்தை நாம 2 பேரும் பிரித்துக் கொள்ளலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். ஆசை வார்த்தைக்கு மயங்கிய சரத்குமாரும் சரி போகலாம் என கூறி எண்ணெய்கோள் புதூர் அருகே சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து சரத்குமார் செல்போனில் ரகுபதிக்கு போன் செய்து பேசிய ராஜா, குருபரப்பள்ளி அருகே ஈச்சர் லாரியை போலீசார் பிடித்து விட்டார்கள், வாகனம் உன்னுடைய பெயரில் இருப்பதால் நீ வந்தால்தான் வண்டியை விடுவார்களாம், அதனால் நீ சீக்கிரம் வா மாமா என அழைத்திருக்கிறார். ஆனால் ரகுபதி அப்போது குடிபோதையில் இருந்ததால் தூங்கிவிட்டார். பின்னர் மீண்டும் போன் செய்து அழைத்திருக்கிறார். ரகுபதி வரவே இல்லை. பின்னர் அதிகாலை 3 மணி அளவில் ரகுபதி வீட்டிற்கு சென்ற ராஜா தூங்கிக் கொண்டிருந்த மாமாவான ரகுபதியை எழுப்பி, நீ வந்தாதான் வண்டியை போலீஸ் விடுவாங்க என கூறி அவரும் அவரது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு குருபரப்பள்ளி நோக்கி சென்றிருக்கிறார். வாகனத்தின் பின்னே ராஜாவும் சரத்குமாரும் காரில் வந்திருக்கிறார்கள். எண்ணேகொல் புதூர் தென்பெண்ணையாற்று மேம்பாலம் அருகே வந்தபோது காரை வேகமாக ஓட்டிச் சென்று முன்னால் சென்ற ரகுபதியின் வாகனத்தின் பின்னால் மோதி விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதில் படுகாயமடைந்து கீழே விழுந்து கிடந்த ரகுபதியின் தலையில் இரும்பு ராடால் சரமாரியாக இருவரும் தாக்கியுள்ளனர். ஏற்கனவே மது போதையில் இருந்ததாலும் தலையில் அடித்ததாலும் இரத்த வெள்ளத்தில் கிடந்த ரகுபதி மயக்கமடைந்தார். பின்னர் ரகுபதி இறந்து விட்டார் என நினைத்து இருவரும் காரில் சென்று விட்டதாக ராஜா போலீசாரிடம் தெரிவித்தார். இதையடுத்து அக்கா சந்திரா, தம்பி ராஜா, உறவினர் சரத்குமார் ஆகிய 3 பேரையும் குருபரப்பள்ளி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். ஆசையில் செய்தாலும் பேராசையில் செய்தாலும் விரோதத்தில் செய்தாலும் துரோகத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.